வணக்கம் சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் போட்டியில் இருந்து விலகிய ஜோ பைடன் புதிய வேட்பாளர் ஏமன் மீதான தாக்குதலுக்கு பிறகு சவுதியின் நிலைப்பாடு என்ன யூகிக்க முடியாத தாக்குதல் நடத்தப்படும் ஈரான் கடும் கொந்தளிப்பு சிவப்பு கோடுகள் இல்லாமல் ஸ்ட்ரேலை தொடர்ந்து தாக்குவதாக வாக்குறுதி போலியோவிற்கு எதிராக காசாவில் போராடும் படைகளுக்கு ஸ்ட்ரேல் தடுப்பூசி ஜனநாயக கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ள நிலையில் டொனால்டு டிரம்பிற்கு எதிராக தாம் களமிறங்கவில்லை என ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார் தேர்தல் களத்திலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்துள்ளதை வரவேற்று பாராட்டியுள்ள முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கமலா ஹாரிஸ் வேட்பாளராவதை ஆதரிக்கவில்லை என்றே தகவல் வெளியாகியுள்ளது அமெரிக்கா ஒரு இக்கட்டான நிலையில் இருப்பதாக ஒப்புக்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஜனாதிபதி ஜோ பைடன் வகுத்துள்ள கொள்கைகள் மற்றும் அவரது தலைமையை வெகுவாக பாராட்டியுள்ளார் பைடனுக்கு எண்பது ரூபாய் நிலையில் கடந்த பல வாரங்களாக தேர்தல் தொடர்பில் கடும் நெருக்கடியை எதிர்கொண்டு வந்துள்ளார் அவரது உடல்நலம் மற்றும் டொனால்டு டிரம்ப்புடனான முதல் நேரலை விவாதத்தில் சொதப்பியது என அவரது அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது அதுமட்டுமன்றி ஜனநாயக கட்சியினரே அவரது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வந்துள்ளனர் ஆனால் போட்டியிலிருந்து விலகும் பேச்சுக்கே இடமில்லை என்றே இதுவரை ஜோ பைடன் வெளிப்படையாக கூறி வந்துள்ளார் சுமார் இருபது தலைவர்கள் வெளிப்படையாக ஜோ பைடனுக்கு எதிராக களமிறங்கினர் அது மட்டுமன்றி ஜோ பைடன் விலகுவதால் அவரது புகழுக்கு அது இழுக்கல்ல மாறாக டொனால்டு டிரம்பை தோற்கடிக்க தங்களுக்கு அவர் அளிக்கும் வாய்ப்பை இது என்றும் பலர் விளக்கம் அளித்துள்ளனர் இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள ஜனநாயக கட்சியினரிடையே முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட இரண்டு பங்கு வாக்காளர்கள் ஜோ பைடன் விலகி வேறு ஒரு வேட்பாளரை கட்சி பரிந்துரைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர் இந்த நிலையில் திடீரென ஜனநாயக கட்சி தலைவர் பதவியில் இருந்து ஜோ பைடன் விலகியுள்ளதோடு அவருக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் வேட்பாளராக முன்வளித்துள்ளார் இருப்பினும் இது தொடர்பான சரியான விவரம் தெரிவிக்கப்படவில்லை அத்துடன் ஜோ பைடன் தேர்தல் களத்தில் இருந்து விலகியுள்ளதை அடுத்து தற்போது யாருக்கு வாய்ப்பு என சில பேர்களும் வெளிவர தொடங்கியுள்ளது கேமனில் ஸ்ட்ரேலிய தாக்குதல்களுக்கு பிறகு சவுதி அரேபியா அதிகபட்ச கட்டுப்பாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது ஹொடைடா மீதான ஆஸ்திரேலிய தாக்குதலுக்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் மிகுந்த கவலையுடன் முன்னேற்றங்களை பின்பற்றுவதாக கூறியுள்ளது அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாடை கடைப்பிடிக்க வேண்டும் மற்றும் பிராந்தியத்தையும் அதன் மக்களையும் போரி நாபத்துகளிலிருந்து தூரப்படுத்த வேண்டும் என்று அது அழைப்பு விடுத்துள்ளது அதன் அறிக்கையில் சர்வதேச சமூகம் மற்றும் செல்வாக்குமிக்க கட்சிகள் பிராந்தியத்தில் மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டுமென்று அழைப்பு விடுத்துள்ளது தற்போது ஸ்ரேல் மற்றும் ஏமன் இடையிலான தாக்குதலினால் சவுதி அரேபியா என்ன செய்வது என அறியாமல் தடுமாறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏமன் நகர் மீது தாக்குதல் நடத்தியுள்ள ஸ்ரேலின் செயல் விபரீத விளையாட்டு என்று ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஈரான் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஏமன் தாக்குதலுக்கு எதிர்பார்க்காத யூகிக்காத அபாயகரமான எதிர்விளைவுகளை ஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவாளர்களான அமெரிக்கா சந்திக்கும் என தெரிவித்துள்ளாா் ஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு சிரியா வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது ஸ்ரேல் கடந்த ஒன்பது மாத போருக்கு பின்னர் மோசமான நிலைக்கு வந்திருப்பதை இந்த தாக்குதல் காட்டுவதாகவும் சகோதரத்துவ நாடான ஏமனுக்கு சிரியா எப்போதும் ஒரு துணியாக இருக்கும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது சிவப்பு கோடுகள் இல்லாமல் ஸ்ட்ரேலை தொடர்ந்து தாக்குவதாக வாக்குறுதி மேற்கொண்டுள்ளனர் தொடர்ந்து தாக்குவார்கள் எந்த நிச்சயார்த்த வசதிகளுமின்றி கட்டுப்பட மாட்டார்கள் என்று குழுவின் செய்தி தொடர்பாடாளர் முகமது அப்துல் கலாம் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளார் ஹவுதிகள் ஸ்ரேலுக்கு அளித்த பதில் சிவப்பு கோடுகள் இருக்காது என்று அப்துல் ஜலாம் கூறினார் அனைத்து உணர்திறன் நிறுவனங்களும் அதன் அனைத்து நிலைகளும் எங்களுக்கு இலக்காக இருக்கும் என்று அவர் கூறினார் ஹவுதிகளின் இந்த அறிவிப்பினால் மேற்குலக நாடுகளை அச்சத்தில் ஆடிப்போயுள்ளன போயுள்ளன முற்றுகையிடப்பட்ட மற்றும் குண்டுவீச்சுக்கள் நிறைந்த மக்கள் தொகை கொண்ட பிரதேசத்தில் வைரஸ் கண்டறியப்பட்டதாக சுகாதார நிறுவனங்கள் தெரிவித்ததை அடுத்து ஹாசாவில் உள்ள தனது வீரர்களுக்கு போலியோ தடுப்பூசி போட தொடங்கியுள்ளதாக ஸ்திரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது ராணுவ அதிகாரிகள் அனைத்து தரைப்படைகளுக்கும் வழக்கமான மற்றும் இருப்புகள் ஆகிய இரண்டிற்கும் ஒரு பரந்த தடுப்பூசி நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர் இது ஒரு புள்ளி விவரத்தை வழங்காமல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது பெரும்பாலான மக்களிடம் பெயர்ந்து போரினால் சுகாதாரம் மற்றும் சுகாதார உட்கட்டமைப்பு சீரழிந்துள்ள ஹாசாவில் ராணுவ மாதிரி சோதனைகளை மேற்கொண்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குளோபல் போலியோ ஆய்வக வலையமைப்பு ஜூன் இருபத்தி மூன்று அன்று சேகரிக்கப்பட்ட ஆறு சுற்றுச்சூழல் மாதிரிகளில் டைப் டூ போலியோ வைரஸை கண்டறிந்ததாக ஐநா ஏஜென்சிகள் இந்த வாரம் தெரிவித்தன ஸ்ட்ரேலின் சுகாதார அமைச்சகம் இதே போன்ற கண்டுபிடிப்புகளை செய்ததாக கூறியது ஸ்ட்ரேலிய ராணுவம் பிராந்தியத்தில் உள்ள மக்களுக்கு தடுப்பூசிகளை எடுக்க மற்ற அமைப்புகளுடன் இணைந்து செயற்படுவதாக கூறியது மேலும் தொற்று நோயான வைரஸ் அசுத்தமான தண்ணீரை குடிப்பதன் மூலமோ அல்லது வாய்வழி தொடர்பு மூலமாகவோ பிடிக்கப்படுகின்றது இது பக்கவாதம் மற்றும் தீவிர நிகழ்வுகளின் மரணத்தை ஏற்படுத்தும் இடம்பெயர்ந்தோருக்கான பல முகாம்களில் உள்ள கூடாரங்களுக்கு இடையில் கழிவு இப்போது ஓடுகின்றது மற்றும் புதிய நீர் பெருமளவில் பற்றாக்குறையாக உள்ளது எரிபொருள் குறைவாக இருப்பதால் உதவி நிறுவனங்கள் தண்ணீருடன் லொறிகளை அனுப்புவது அரிது மற்றும் கிணறுகளில் உள்ள பாம்புகளை பயன்படுத்த முடியாது தன்னார்வலர்களால் அமைக்கப்பட்டு புள்ளிகளில் இருந்து பாதுகாப்பான தண்ணீரை பெற பலர் நீண்ட தூரம் நடந்து செல்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூக டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க